வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது கனேடியன் ஜாப்ஸ் தமிழுடன். இன்றைய நாளுக்கான ஐந்தாவது வேலைவாய்ப்பு அப்டேட் வந்திருக்கின்றது. இது வந்து ஒரு ஃபிஷ் ப்ராசஸிங் கம்பெனியிலே வந்து மீன் வெட்டுபவருக்கான வேகன்சி இருக்கின்றது. நைனமோ பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே இந்த வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணித்தியாலத்திற்கு இருபது புள்ளி ஏழு ஐந்து டாலர்கள் சலரியாக வழங்கப்படும். வாரத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது மணி நேர வேலை இருக்கின்றது. இது ஒரு நிரந்தர வேலை. பகல் ஷிஃப்ட், நெகிழ்வான நேரங்கள், அதிகாலை காலை ஷிஃப்ட் என்று சொல்லி பல்வேறு ஷிஃப்ட்களிலே நீங்கள் வேலை செய்ய முடியும். பட்டம், சான்றிதழ் அல்லது டிப்ளோமா என்று சொல்லி எதுவுமே அவசியமில்லை. அனுபவம் தேவையில்லை, இருந்தால் நல்லது, இல்லை என்று சொன்னால் பயிற்சி வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. விவரக்குறிப்புகளை பொறுத்தவரையிலே, பணி விவரக்குறிப்புகளை பொறுத்தவரையிலே மீன் துண்டுகளை வெட்டுதல் மற்றும் எடை போடுதல், சந்தைப்படுத்தல் அல்லது மேலதிக செயலாக்கத்திற்கு முன்பு மீன் அல்லது கடல் உணவுகளை வெட்டுதல், சுத்தம் செய்தல், ஒழுங்கமைத்தல், மேலும் மீன் துண்டுகளை ஆய்வு செய்து உகந்த எண்ணிக்கை மற்றும் அளவை தீர்மானித்தல், கத்திகளை பயன்படுத்தி செதில்களை அகற்றுதல், துண்டுகளை பிரித்தல் மற்றும் கழிவு பகுதிகளை முறையாக அகற்றுதல், மீன் துண்டுகளை உறைபனியாக்குதல், விற்பனை செயினிலே தரங்களை உறுதிப்படுத்துவதற்காக தயாரிப்புகள் மற்றும் பேக்கேஜிங் ஆகியவற்றை சரிபார்த்தல் மற்றும் தேவையான இயந்திரங்களை ஒழுங்குபடுத்துதல், உற்பத்தி தகவல்களை பதிவு செய்தல், இயந்திரங்களை சுத்தப்படுத்துதல், மீன்களினுடைய இனம், எடை மற்றும் அவை எந்த இடத்திற்கு கொண்டு செல்லப்பட போகின்றது என்பவற்றை வைத்து அவற்றை வகைப்படுத்துதல் போன்ற வேலைகளையும் நீங்கள் செய்ய வேண்டி வரும். ஸோ இந்த வேலையை பொறுத்தவரையிலே நேயர்களே, இதற்கு நீங்க அப்ளை பண்றதுக்கு கட்டாயம் கனடியன் ஒர்க் பெர்மிட் அவசியம். ஆகவே சிட்டிசன் ஹோல்டர்ஸ், பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் மற்றும் ஒர்க் பெர்மிட் ஹோல்டர்ஸ் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். இந்த வேலைக்கு அப்ளை பண்றதுக்கான இறுதி தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறாம் மாதம் முதலாம் தேதி. அப்ளை பண்ணுவதற்கான email address sea drift fish carol at shaw dot C A, S C A D R I F T F I S H C A R O L at S H A W dot C A எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக உங்களுடைய சுயவிவர கோவைகளை அனுப்பி இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம் நேர்களே. அதே போல இந்த வேகன்சி அப்டேட்டை வந்து டெக்ஸ்ட் ஃபார்மேட்ல நம்முடைய வாட்ஸ்அப் குழுவில் அப்டேட் பண்ணுவோம். ஸோ அதில் நீங்கள் பார்த்து இமெயில் அட்ரஸை காப்பி பண்ணி எடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். மேலும் வாட்ஸ்அப் குழுவுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மறக்காமல் இணைந்து கொள்ளுங்கள். அதே போல சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கிறத உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்த வேலைவாய்ப்பு ஒரு பாத்திரம் கழுவுவதற்கான வேலைவாய்ப்பு இருக்கின்றது. அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போதைக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கிறத உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.